கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவின் தலைமையில்தான் கழகம் செயல்பட வேண்டும் என்பதே கோடிக்கணக்கான தொண்டர்களின் எண்ணம் என மதுரையில் நடைபெற்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கழக நிர்வாகிகள் உறுதிபட தெரிவித்தனர்.
அம்மா, அம்மாவிற்கு அடுத்தாற்படி எங்களை காத்து வழிநடத்துகின்ற ஒரு ஒப்பற்ற தலைவியாக விளங்கக்கூடிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் வழிகாட்டுதலின் பேரில் இந்த கழகத்தை காப்போம். சின்னம்மா அவர்கள் அம்மாவோடு இருந்தார்கள். சின்னம்மா அவர்கள் அம்மாவிற்காக எல்லா பணிகளையும் செய்தார்கள். சின்னம்மா அவர்கள் அம்மாவை பாதுகாத்தார்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். நான் ஒன்றே ஒன்றை சொல்லுவேன், சின்னம்மா அம்மா அவர்களை பார்த்துக் கொண்டது உண்மைதான். அதே நேரத்தில் கடைசி வரை கைவிடாமல் அம்மா சின்னம்மாவை பார்த்துக் கொண்டிருந்ததும் உண்மை என்பதை மறந்துவிட வேண்டாம் தோழர்களே. ஒரு தேர்தல் பிரச்சாரத்திற்கு வரும் பொழுது கூட அவர்கள் இல்லாமல் வந்ததில்லை. அவர்கள் இல்லாமல் அரசியலிலே எதையுமே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் செய்ததில்லை என்பதுதான் உண்மை. அம்மா விட்டு சென்ற ஆட்சி என்ன விலை கொடுத்தேனும் இந்த ஆட்சியை கட்சியும் காப்பாற்றப்பட வேண்டும்.
பேச்சிமுத்து என்கிற ஓ பன்னீர்செல்வம் என்கிற பச்சை துரோகி பட்ட பகலில் விலை போகிறான். மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவன், கனமான பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை, நிதித்துறை போன்ற லாகாக்களை அலங்கரித்தவன். அவன் மணலில் அடித்த கொள்ளை, அவன் மலையென குவித்திருக்கிற செல்வம், அதனாலே அவனுக்கு கிடைத்த ஐஸ்வர்யம், இதெல்லாம் போதும். இந்த இயக்கத்தை காட்டிக் கொடுத்தால் அதைவிட கோடிகள் வந்து குவிவானால் காட்டிக் கொடுக்க தயார் என்று ஒருவன் விலை போனான். அவனுடைய நிலைமை தெரியாதவர்கள், அவனுடைய குணம் அறியாதவர்கள், அவனை அப்பாவி என்று நினைத்துக் கொண்ட சில பேர் நிலைமை தெரியாமல் அவரோடு பயணித்தார்கள். அவர்களின் பயணம் இனிமேல் தொடர முடியாது. சமகால சாட்சியாக தமிழகத்தில் விளங்குகிற நீ இதே தமிழ்நாட்டில் அரசியல் அனாதை ஆகப் போகிற நாள் வெகு தொலைவில் இல்லை.